இன்னைக்கு சின்ன மருமகளில் தமிழ்ச்செல்வி சேதுக்கிட்ட நான் குழந்தை உண்டாயிருக்கேங்க, உங்கள் வாரிசு வயிற்றுல வளருது அப்படின்னு சொல்லுவோம். உன் வயிற்றுல குழந்தை வளர்ந்துட்டு இருக்கிறது உண்மைனா அந்த குழந்தைக்கு நான் தகப்பனே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க சேது. இப்படி அபாண்டமாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ரொம்ப கோவப்பட்டு சொல்கிறாங்க. அதுக்கு சேது, யார் பிள்ளைக்கு யார் தகப்பனாக பார்க்குற, ஏற்கனவே வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்துறது பத்தலையா, இப்போது மறுபடியும் குழந்தை உண்டாயிருக்கேன்னு சொல்லிட்டு ஏன்ட்டே போய் சொல்கிறியா, இத்தனை நாள் நம்ம ரூமில் ஒன்றா இருந்தோமே, என் சுண்டு விரல் கூட உன் மேலே பட்டிருக்குமாடி அப்படின்னு கேட்கவும் தமிழ்ச்செல்விக்கு என்ன பதில் சொல்ல தெரியாமல் அழுகுறாங்க. இத்தனை நாளாக நீ என்கிட்ட போய் மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தேன்னு நினச்சேன், ஆனால் இப்போ இப்படி வெக்கங்கட்டு அர்த்தம் பிள்ளைய வயிற்றுல வச்சுட்டு என்னை தகப்பனாக பார்க்குறியே, உனக்கு நியாயமாடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. இதை கேட்டு தமிழ்ச்செல்வி ரொம்ப கோவம் வந்து, இனி எனக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, இனி நீ எனக்கு புருஷனும் கிடையாது, நான் உனக்கு பொண்டாட்டியும் கிடையாது, இது என் குழந்தை மட்டும்தான், இந்த குழந்தை நான் எப்படி பெற்று வளர்க்கணும் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் ரொம்ப கதறி கதறி அழுகுறாங்க. அவங்க அப்பா எல்லாம் பார்த்துட்டு என்னமாச்சு என்னமாச்சு அப்படின்னு கேட்கவும் வசந்தினால் பதில் சொல்ல முடியல. ஏ வசந்தி நீயாவது சொல்லு என்னாச்சு அப்படின்னு அப்பத்தான் கேட்கவும் வசந்தி மாப்பிள்ளை இப்படிலாம் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லவும் குடும்பமே நில குழஞ்சி இருக்கு. அப்போ பார்த்தா வீட்டில் ஒரு போஸ்ட் வருது. அது என்னன்னு பிரித்து பார்க்கையில தமிழ்ச்செல்விக்கு டாக்டர் சீட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீங்கள் 1 லட்சம் பணத்தை கட்டிட்டு மெடிக்கல் காலேஜில் ஜாயின்ட் ஆகிக்கோங்க அப்படின்னு லெட்ரு வருது. அதை பார்த்து வீட்டில் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. தமிழ்ச்செல்வி அந்த லெட்டரை வாங்கி படிச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க அப்பாட்ட, அப்பா இனி நான் வந்து அவருக்கு பொண்டாட்டி கிடையாது, இந்த வீட்டோட பொண்ணாக இருந்து நல்லா படித்து டாக்டர் ஆகி காமிப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். எங்களுக்கு அதாம்மா வேணும், இனி நீ வந்து உன்னுடைய கவனம் ஃபுல்லாக படிப்பில் மட்டும்தான் இருக்கணும், எதை பற்றி கவலைப்படாத அப்பா, நான் உன் கூட இருக்கேம்மா அப்படின்னு செல்லத்துரை சொல்கிறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்தில் நிறைய பேர் வாசலில் வந்து நின்று, ஏ செல்லத்துரை வெளிவாயா, வெளிவே செல்லத்துரை, வீட்டிலேருந்து மறைஞ்சா இருக்க அப்படின்னு சொல்லுவோம். குடும்பத்தை எல்லாம் வெளியே வந்து பார்க்குறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கவும், ஏயா உன் சம்மந்தி பேரை சொல்லிட்டு எங்களை ஏமாற்றி பணத்தை வாங்கினி, அந்த கடனெல்லாம் குடியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கத்துறாங்க. தமிழ் செல்வி அவங்க அப்பா பார்த்து என்னப்பா சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும் செல்லத்துரை தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அங்கே ஒரு ஆள், நான் சொல்கிறேம்மா என்ன நடந்துச்சுன்னு, இந்த ஆள் அவங்க சம்மந்தி ராஜாங்கம் பேரை சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக கடனை வாங்கி வச்சிருக்காரு, இப்போ எங்கள் பணம் எங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் அவங்க அப்பா பார்த்துட்டு, ஏன்ப்பா இந்த அளவுக்கு கேவலமாக நடந்திருக்கீங்க, நீங்கள் எப்படி எங்கள் மாமா பேரை சொல்லி இப்படி ஊர் ஏமாற்றி வாங்கியிருக்கீங்க, இது மட்டும் ராஜாங்க மாமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னை என்ன நினைப்பாங்க, ஏற்கனவே என்னை கீழ்த்தரமான பொண்ணு நினச்சிட்டு இருக்காங்க, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்னை எப்படி நினைப்பாங்க, கொஞ்சமாக நினச்சி பார்த்தீங்களாப்பா, நான் வாழ்கிற வீட்டில் அவங்க பேரை சொல்லிட்டு இப்படி பண்ணியிருக்கீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அங்கே இருக்க ஊருக்காரங்களா, உங்கள் பஞ்சாயத்தை அப்புறம் வச்சுக்கோங்க, இப்போ எங்கள் பணத்துக்கு என்ன வழி, இப்போ எங்களுக்கு எங்கள் பணம் இப்போ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். செல்லத்துரை அவங்க கை காலை விழுந்துட்டு, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் எப்படி உங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் தமிழ் செல்வி அவங்க அப்பாட்ட, சீ நீலாம் இவ்வளோ இந்த அளவுக்கு மோசமான ஆளாக இருப்பேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இனி எனக்கு புருஷன் தான் வேணாம்னு சொல்லி இந்த வீட்டுக்கு வந்தேன், இனி எனக்கு அப்பாவே வேண்டாம், இந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஆளாக இருக்கிற உங்கள் வீட்டில் இனி நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்து கிளம்ப பார்க்குறாங்க. வசந்தி தனம் எல்லாரும் கெஞ்சுறாங்க. தமிழ் தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே போகாதம்மா, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இப்படி அனாதை மாதிரி எதுக்கு போய் கிடக்கணும், தயவு செய்து வீட்டிலே இருமா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி ரொம்ப கெஞ்சுறாங்க. இல்லைம்மா, இனிமேல் இந்த ஆள் கூட நான் இந்த வீட்டில் ஒன்றா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. செல்லதுரை தமிழ்ச்செல்வி காலில் விழுந்து, அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா, உன் மாமா பேர் சொல்லி நான் இப்படி பண்ணிருக்க கூடாது, அப்படி நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை தயவு செய்து மன்னிச்சிரு, இனி உன் வயிற்றுல வளர குழந்தை மேலே சத்தியம், நான் எந்த ஒரு தப்புக்கும் போக மாட்டேன், இனி வாயிலிருந்து போய் வரவே வராது, ஆத்தா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி காலில் விழுந்துறாங்க. அதுக்கு தமிழ்ச்செல்வி எழுந்திங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என் வயிற்றுல வளர்கிற குழந்தை மேலே சத்தியம் பண்ணனால நான் உங்களை மன்னிச்சு வரேன், அடுத்து இந்த தப்பு மட்டும் நடக்காமல் பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். இல்லைம்மா நான் கண்டிப்பாக எந்த தப்பும் பண்ண மாட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே வீவர்ஸ், அடுத்து அடுத்து சின்ன மருமகளை இதுதான் நடக்க போகுது.